காதல் வைபோகமே.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஒரு கோலமா ஜோடு கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
தனத்தால தன்னானா.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஒரு கோலமா ஜோடு கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்து மோகம் அனுமோகம் தாபம்.
போடு போடு போடு.
வாழ்ந்தாலும் தன் அருகில் வளர்ந்தாலும் தன் அருகில், கதகதப்பு மினமினப்பு கல்யாண பரபரப்பு.
அப்படி ஆமோய். காதல் வைபோகமே.
காணும் நன்னாளிதே வானில் ஒரு கோலமா தொடுகிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
தங்கச்சி தங்கச்சி, நூறாண்டு காலம் நல்லபடியா இருக்கணும் முத்தா.
அண்ணா வணக்கம் அண்ணா. சரி, என்ன இந்த கோழி குஞ்சோட தெரியுது?
என்னத்தா
என்ன
பழைய பிராய்லர் கோழி மாதிரி.
எப்படி வந்திருக்கு? கலர் கோழி குஞ்செல்லாம் விற்பாங்கல்ல, அந்த மாதிரி மஞ்சள் கலர் கோழி.
ஆமத்து ஆமத்தா.
அவன் வந்து கரெக்டா வண்டி.
தங்கச்சி என்னத்தா நம்ம இடத்துக்கு வெள்ளிமலையில இருந்து.
அண்ணா எதுக்குடா கூப்பிட்ட? ஏய், உனக்கு வேலையே இல்லையா?
என்னத்தா
எப்ப பார்த்தாலும் தேவலோகத்துல இருந்து வெள்ளிமலையில இருந்து இருந்துகிட்டு
அது அந்த அண்ணன் சொல்லிட்டு போயிட்டாவையா.
நீயே பேசி அனுப்பு போ.
ஏ தங்கச்சி, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இல்லைன்னா ஊர்ல உப்பு பாக்கெட் வாங்குறது கூட காசு கொடுக்க மாட்டாங்க, அதையும் பார்த்துக்க.
ஆமால.
ஆமா ஆமா.
சரி, யார் வந்திருக்கிறா? என்னவா
வேடுவர் வந்திருக்காரு தான், மானை தேடி வந்திருக்காரு.
என்ன மானத்தேடியா? பாத்தியா? நீ பாத்தியா?
இதுக்கு போன பார்க்கவே சரியா போயிருது. மானை எங்கிட்டு பார்க்க பார்க்கலத்தா, பார்க்கல
ரெண்டு பேரும் மான பாத்தீங்களா? பாக்கல பாக்கல சொல்லிட்டீங்களா?
பார்க்கல. சொல்லிட்டு சொல்லி தங்கச்சி ஓடியா தாங்க.
வாங்க போலாம்.
சரி வா போவோம், எல்லாரும் போறாங்கல்ல.
இன்னும் குறை பரம்பு அடிச்சுட்டு போயிடுவான்.
சரி, அவர் எப்படி எங்க வேடுவருங்க?
இந்த இருக்காரு இருக்காரு இவர்தான்.
வருக வருக வேடுவரே வருக. முத வரவு நல்வரவாகவே இருக்கட்டும். கண்ணால் காண்பது போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு இருக்காங்க. அதற்கிணங்க என்னுடைய உண்மையான கம்பீரமான அண்ணனும் சரி, அன்பான அழகான தோழிடம் சரி, நேருக்கு நேரம் விசாரிச்சுட்டு நீங்க தேடி வர சொல்ல போற அந்த இடத்துல கிடையாது. வேற இடத்துக்கு போய் தேடி பாருங்க. அதற்கு முன்பாக அண்ணா
தங்கச்சி.
உனக்கு முக்கியமான வேலை இருக்கும், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு.
ஆமாத்தா, அண்ணனுடைய சூழ்நிலையை புரிஞ்ச தங்கச்சி நீதாத்தா.
நான் புரிஞ்சுக்கிறேன். நான் உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா?
ஆமாத்தா தங்கச்சி.
நீ உள்ள போய் என்ன பண்ணுவேன்னு?
ஆமாத்தா.
முக்கியமான வேலையெல்லாம் பார்க்கணும்.
ஆமா, போயிட்டு வரட்டா.
சொல்லிட்டு கிளம்புங்க.
இதுவரையிலும் இந்த அற்புதமான கிராமத்திலேயே நாங்கள் சிறுவர்களாக இருந்தாலும் எங்களுக்கு வாய்ப்பளித்து விடிய முறையிலே ரசித்த அன்பு சார்ந்த நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் நமது புளியங்குடி அருந்ததியர் உறவினர் முறையை சார்ந்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் சிறந்த முறையிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் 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 வணக்கம். போயிட்டு வரட்டும்.
ஏய் வெட்டிக்கார, கொஞ்சம் அந்த பிள்ளையில ஆட சொன்னா கொஞ்சம்.
அதெல்லாம் என் மாப்பிள்ளை சொல்லாமே பண்ணிட்டு போவேன். போடுங்க மாப்பிள்ளை.
நாடோடி கூட்டமுங்க தில்லே.
தலைவி என்ற முறையில் அற்புதமாக பேசுறீங்க. உங்கள் அண்ணன்ட்ட கேட்டேன், உங்கள் நேரம் முன்னாடி தான் கேட்டேன், இல்லைன்ட்டாரு. உங்கள்கிட்ட தலைவின்ற முறையில் கேட்கறதுக்கு முன்னாடி என்னுடைய மானுடைய சிறப்புகளை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கணும்னு மனதார ஒரு ஆசை இருக்குது, கொடுக்கலாம்ல? என் மனது ஒன்றுதான், கண்ணை உன் மீது ஞாபகம். என் மனது ஒன்றுதான், கண்ணை உன் மீது ஞாபகம். வானிலவு ஒன்றுதான், என்னை வான் மீது சத்தியம். என் மனது ஒன்றுதான், உன் மீது ஞாபகம், உன் மீது ஞாபகம். பொன் முத்து மாலையானேன், உன் மெத்தை மார்பில் தாய்வேன். கைப்பட்ட இடமெல்லாம் கனியுதே காவியம். ஒரு கட்டு பூவை போலே உடல் கட்டு கொண்ட பாவை என் சொந்தம் ஆகிறாள். நடத்துவேன் நாடகம், என் மனது ஒன்றுதான், உன் மீது ஞாபகம். பாட நினைச்சது ஒண்ணு, பாட வந்தது ஒண்ணு. இருந்தாலும் அற்புதமான ஒரு அழகான வான்குட்டிய பாட்டு வந்திருக்கு. அதோட சிறப்பு சொல்றேன். பிடிச்ச தரவுக்கு கொஞ்சம் தயவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். பச்சரிசி பல்லழகு நிறைந்த மானம்மா, பக்குவமா நான் பிடிக்க உகந்த மானம்மா.
அப்படியே இது பக்குவமா நம்பிக்கை சிறந்த மானமா.
பச்சரிசி பல்லழகு நிறைந்த மானம்மா, பக்குவமா நான் பிடிக்க உகந்த மானம்மா. மான மான கொடுத்து புட்டா எனக்கு லாபம் தான், அதை மறைச்சு வச்சது பெரிய பாவமா. அம்மா அம்மா பத்தரிசி
பல்லழகி நிறைந்த மானமா.
கொல்லி மலை கோட்டைக்கு நான் சொந்தக்காரமா, விதவிதமா பார்த்து வந்தது அழகு மானமா.
ஆடி இந்தா ஏ
எம்மா
இந்தா ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மே
கொல்லி மலை கோட்டைக்கு நான் சொந்தக்காரமா, விதவிதமா பார்த்து வந்தது அழகு மானமா. இது எனக்காக பிறந்த மானமா, இதை எடுத்து சொன்னா உனக்கு புரியுமா?
ஏ இந்தா ஏ நீ எனக்காக பிறந்த மானமா.
சொன்னா எனக்கு புரியுமா? பத்தரிசி பல்லழகி நிறைந்த வானமா, ஏ பக்குவமா நான் முடிக்க உகந்த வானமா. காடு மலை கோட்டை நாடு தாண்டி வந்தமா, கைப்புடியா சொந்தமாக பிடிக்க போறமா.
அப்படியே ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்த
எப்பையா காடு மலை கோட்டை நாடு தாண்டி வந்தமா, கைப்புடியா நாடு கொஞ்சம் பிடிக்க போறமா.
ஏய் மாசாலா
இது கொழு கொழுன்னு கொடுத்த வானமா,
மாசாலா கொழு கொழு எடுத்த மானமா.
இப்படி கொளுத்ததெல்லாம் உனக்கு தானையா. அம்மா அம்மா பத்தரிசி பல்லழகி நிறைந்த வானமா, பக்குவமா நான் முடிக்க உகந்த வானமா.
ஆடு ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டியா? ரைட்.
கவிஞர்கள் கூட கவி பாட முடியாதவான், ஓவியமானவான், அற்புதமானவான். இன்னைக்கு பாருங்க, இவங்க பண்ற சித்த சும்மாவே சித்தம் கலங்கி போய் தான் நிற்பேன். இன்னைக்கு இவங்க பண்றது எனக்கு மொத்தமா சித்தம் கலங்கிருச்சு.
சித்திரவதைப்படுத்துறாங்க.
ஏதாவது ஆரம்பத்துல அப்படி இப்படி இருந்தாலும் நல்ல தயவோட கூட்டிட்டு போயிருக்கு, உங்களுக்கு கோடி புண்ணியமா போயிரும்.
பாவம் அந்த ஆள் வாட்டுக்கு சொல்ற கேளுங்க, அந்த ஆள் வாட்டுக்கு வண்டி ஓட்டிட்டு வந்தால புடிச்சு இந்த பாடா.
திறமை வந்து வெளியே வருது.
எல்லாம்
நாங்க ஒரு ஆளு தான் அந்த வெளியே ஏத்துவோம்.
ஓ, திறமையை வெளியே கொண்டு வர்றீங்க.
ஏமா நாடக உலகத்திலே ஒவ்வொரு நபரின் தனித்திறமையில கொண்டு வர்றது நாங்க ஒரு ஆள் தான்.
இசை சக்கரவர்த்திகள் தான் அடுத்தவங்களை உருவாக்க முடியும்.
இதை எங்கே வேணாலும் பெருமையா சொல்லிக்கிருவோம். அவர்லாம் சும்மா வீட்டில இருந்து செம்பரியாடு மேய்ச்சி தெரிஞ்சாப்புல. அவர் இன்னைக்கு தாள மாசம் 30 நாள். அடுத்து என்னோட அடுத்த டார்கெட்டு ராஜேந்திரன் தான்.
அப்படி மென்மேலும் வளர வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. நீங்களும் அதே இடத்த சார்ந்தவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆகவே மானை கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு தயவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஒவ்வொருத்தருடைய திறமையை வெளிக்கொண்டு வர்றீங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. வர்றவங்க திறமைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும், அதான் முக்கியம். ஆமா, அவங்க திறமையை மட்டும் வெளிப்படுத்தினா போதும். இருங்க பெருமை. அதனால வந்த உடனே தெளிவா சொல்லிட்டு நீங்க தேடி வந்த மான் இங்க இல்லை. அதற்கப்புறம் மானுடைய பெருமையில பத்தி சொல்றதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு சிறந்த வேடுவர் இருக்க அழகு மானை பார்த்த உடனே பிடிச்சிருக்கணும்.
பிடிச்சிருக்கணும், கொண்டு வா இல்லைன்னு கொண்டு வா.
வேட்டையாடக்கூடிய தத்துவமே அதுதான். ஒண்ணு கொண்டு வா அல்லது கொன்று வா. உயிரோட பிடிச்சிருக்கணும், இல்லை அப்படின்னா அடிச்சாது பிடிச்சிருக்கணும். இப்படி எதையுமே பண்ணாம என்கிட்ட பேசி என்னுடைய நேரத்தை வீணடிக்கிறதுக்கு பதிலாக வேறு வனத்துக்கு போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை உங்க மான் உங்களுக்கு கிடைக்கலாம்.
அதாவது சொல்லியிருக்காங்கங்க, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
நான் உங்ககிட்ட எவ்வளவு பண்பா, அமைதியா, அடக்கமா, ஒடுக்கமா,
இப்ப நான் என்ன அடக்க ஒடுக்கம் இல்லாம நான் உங்கள்கிட்ட பேசிட்டேன்?
அதாவது இல்லைன்ற சொல்லை முதல்ல கடுமையான சொல்லுங்க.
ஏன் எனக்கு இதுதாங்க புரியல.
பொறுங்களே, சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இருங்களேன். ஒரு பெண்ணாகப்பட்டவள் பேசுறா, ஒரு ஆண்மகன் புதுசா சந்திச்சிருக்கிறேன், உங்கள்கிட்ட பேசும்பொழுது இப்படித்தான் பேசணும்.
ம்,
இப்படி பேசுறதுனால தவறு ஒண்ணும் இல்லையே.
இதனால தவறு இல்லைங்க.
இருங்க, முடிச்சிடுறேன், இருங்க.
சொல்லுங்க.
ஒரு ஆணிடம் பேசும் பொழுது அணுகுமுறை ரொம்ப முக்கியம் ஒரு பெண்ணுக்கு.
கண்டிப்பாங்க. ம்
அது தெரிந்த ஆணோ தெரியாத ஆணோ, ஒரு ஆண் நண்பரோடு பழகுறோம் பேசுறோம் அப்படின்னா அணுகுமுறையாகப்பட்டது ரொம்ப முக்கியம்.
ம்
நான் இப்படித்தான் பேசுவேன். இப்படி பேசுறத பார்த்துட்டு சில பேர் இந்த பிள்ளை ரொம்ப ராங்கா இருக்கு, இப்படிலாம் பேசும்போது ரொம்ப சங்கடமா இருக்குங்க.
ம் நினப்பு வரும்லங்க. எப்படிரா இந்த பிள்ளைகிட்ட இருந்து எப்படிரா தப்பிக்கணும்ன்ற ஒரு யோசனை வரும். ஏன்னா நீங்க அன்பா பேசுற மாதிரி தான் இருக்கு, அதுலயே ஒரு தனித்தத்துவமான திமிருன்னு ஒண்ணு இருக்கும் பேச்சுலயே.
அது கூடவே பிறந்தது.
இல்லைங்க, அமைதியா பேசினாலும் அது அந்த உள்ள அகங்காரம்ன்றதை ஒளிச்சு வச்சிருப்பீங்க.
ஆஹா, அகந்தை கிடையாது.
ஏன்னா அதை சொல்றேன்னா,
இருங்க இருங்க, அகந்தை கிடையாது.
அகங்காரங்க, அகந்தைன்றது தேவையில்லாதது.
ஆ ஆ ஆ
அகங்காரம்னா தனக்கு நிகர் தானே. அப்படி நீங்க அமைதியா பேசும்போது அந்த மாதிரி ஒரு தோணியில பேசுறீங்க.
அது பிறவியோடு ஒட்டி பிறந்தது, அதை மாத்த முடியாது.
அதுதாங்க சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து இப்போ உங்க கிராமத்துக்குள்ள கிடையாது.
ம்
உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்க அப்பா இருக்காரு, உங்க அண்ணன் தம்பி இருக்காங்க, அப்புறம் ஏன் அண்ணன் தம்பி இருக்காங்க, என்ன நம்மளை காலி பண்ணிடுவாங்க தனியா.
ம்
நீங்க வந்திருக்க தனியா காட்டுக்கு வந்திருக்கீங்க.
என்ன மிரட்டுறீங்களா?
இல்லைங்க, நான் கொஞ்சம் பொறுங்களே.
மிரட்டுறீங்களா? என்னமோ என்னமோ அண்ணன் தம்பி, இருங்க, என்னமோ அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, உனக்கும் அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, எனக்கு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, நீ தனியா காட்டுக்கு வந்திருக்கிற, என்ன மிரட்டுறீங்களா?
நான் என்ன இப்ப உங்ககிட்ட கோவமா பேசிவிட்டேன்? இல்லைங்க, அதாவது நீங்க வீட்டுல இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் பயந்த சுவாத்த, சரி அண்ணன் தம்பி இருக்காங்க.
இப்படி பேசுறதுக்கு தான் பொம்பளை ஆளுக்கு பூரா இப்படி பேசுறோம்.
இல்லைங்க, நான் எதுக்கு அந்த அகங்காரத்தோடு பேசுறீங்கன்னு சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
காட்டுல தனியா நிற்கும் போது நம்ம வீட்டுல அண்ணன் தம்பிகளோட இருக்கிற பாதுகாப்பு இருக்காது.
ம் ம்
அப்ப இங்க எப்படி நிக்கணும்னா, இடத்துக்கு நீங்க தானே சொன்னீங்க, குதிரைனா ஓடணுங்க.
எதுக்கு பாதுகாப்பு? எதுக்கு பாதுகாப்பு? இருங்க, பேச்ச வரீங்க.
பொறுங்க, நான் உங்களை பெருமையா தான் பேசுறேன்.
எதுக்குங்க பாதுகாப்பு?
நீங்க ஏங்க ஏன்ட்ட கோவப்படுறீங்க?
என்ன அப்படிதான் கோபப்படுவேன், அப்படிதான் கோபப்படுவேன்.
உங்களுக்கு எனக்கு என்ன சொத்து தகராறா? ஏங்க சொத்து தகராறா?
என்ன என்ன எழுதுனாலும் அதை பத்தி எனக்கு அவசியம் இல்லை. நான் அப்படிதான் கோபப்படுவேன். நீங்க எதுக்கு என்னுடைய கதாபாத்திரத்தை நீங்க இது பண்றீங்க?
உங்களுடைய கதாபாத்திரத்துக்குள்ள தானே நானும் பேசி ஆகணும்.
ஆ
நான் என்ன இப்ப உங்களை தப்பா சொல்லிவிட்டேன்? ஒரு வீரமான பெண், பார்வைக்கு வீரமான பெண்ணா இருக்கீங்க.
சரி, நீங்க அப்படி சொல்லல.
நான் சொல்ல வந்ததே அதானுங்க. நீங்க எங்கெங்க என்னைய பேச விடுறீங்க?
ஏங்க பாட்டுங்க, இங்க இருங்க.
ஏங்க
இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி பேசுறதெல்லாம் வேலையாட்டே வச்சுக்கிறோம்.
அதாவது என்ன சொல்ல வந்தேன்?
நீங்க சொல்ல வந்தது என்ன? அண்ணன் தம்பி உனக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க, எனக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க, நீ தனியா வந்திருக்கிற.
எனக்கு இருக்காங்க, அவங்க அவங்க வீட்டுல இருக்காங்க, நான் நீங்க உங்க வீட்டுல உங்க ஆளு இருக்காங்க. நீங்களும் காட்டுல தனியா நிக்கிறீங்க, நானும் தனியா நிக்கிறேன்.
சரி,
நீங்க சொன்னீங்கல்ல என்கிட்ட அகங்காரம் கோபம்லாம் வராது அப்படின்னு.
ஆமா,
உங்க பார்வையிலே ஒரு திமிர் இருக்கிறது எனக்கு மட்டும் தெரியுங்க.
ம் சரி,
அதனாலதான் சொல்றேன், ஒரு காட்டுல இப்ப ஒரு போர்க்களத்துக்கு போறாங்க, எவ்வளவு பெண் வீராங்கன்னா போர்க்களத்துக்கு போயிருக்காங்க.
ம் நிறைய,
இந்த குயிலி அண்ணன் சொன்ன போல குயிலி ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆமா,
அவங்க அன்னைக்கு பயந்துகிட்டு இந்த கிராமத்து மக்கள்லாம் நம்ம எப்படி காப்பாற்ற போறோம், இந்த நாட்டெல்லாம் எப்படி காப்பாற்ற போறோம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா அன்னைக்கு தற்கொலை படைக்கு அந்த முதல் தனி ஆளா போய் ஒரு பெண் வந்து ஒரு கூட்டத்தை அழிச்சிருக்க முடியுமாங்க?
ம் முதன் முதலாக முதன் முதலாக தன் உயிரை துச்சமென நினைச்சு செஞ்ச செயல்.
தைரியத்தினால தானே அடிச்சாங்க. அதே மாதிரி ஒரு அரசு தேர் ஓட்டிட்டு போறேன், அந்த குதிரையாகப்பட்டது ரொம்ப வேகமா கட்டுக்கடங்காம போகுது. தசரதன் 10 தேர்களை ஒரே நேரத்துல செலுத்தக்கூடிய ஒரு வல்லமை படைச்சவன்.
ஒரே நேரம். அதனாலதான் அவனுடைய பேர் தசரதன்.
அப்படியேப்பட்ட வல்லமை படைச்சவனே அந்த குதிரையை கடிவாளத்துல பிடிச்சி நிப்பாட்ட முடியல. அப்ப இல்ல உங்களை போல ஒரு பெண் தான் என்ன பண்ணாங்க, போய் சூட்சமமா அதுக்கு பின்னாடி தவறா நடந்தாலும்
கைகை நிப்பாட்டினால கட்டை விரலாச்சாணியாக கொடுத்து நிப்பாட்டினா.
அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு அவ்வளவு ஒரு வேகம் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா இன்னைக்கு விண்வெளிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல எல்லாம் நீங்க போய்க்கிருக்கீங்களே,
சரி, ஏன் சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல,
அதாவது என்ன ஒண்ணு இலக்கு ஒன்னா வச்சிருக்கீங்க, அவ்வளவுதாங்க.
கைகேயி கட்டை விரலை கொடுத்து நிப்பாட்டினா ஒரு சாதாரண பெண்ணுக்கு அவ்வளவு ஒரு பலம் எப்படி வந்தது அப்படின்னா துர்வாசராகப்பட்டவர் கொடுத்த வரம் சொல்லுவாங்க.
நிப்பாட்டினாங்க. ம்
சாபம் கூட சொல்லலாம். ஏன்னா வரம்னு சொன்னா குந்தி தேவிக்கு கொடுத்ததுதான் வரம்.
மரம்
9 வயது குழந்தையாக இருக்கும் பொழுது துர்வாசருக்கு பணிவிடைகள்.
திருவாசர் கொடுத்தாரு. ம்
துர்வாசர்னா என்னங்க?
துர்வாசர்னா என்னை பொறுத்தவரை கோவக்காருங்க.
துர் அப்படின்னு பாருங்களேன். துர் அப்படின்னா கெட்ட, கெட்ட குணம்னு சொல்ல வேணாம், கெட்ட.
துர்னா குணமே கெட்ட குணம். துர், ஆமாங்க, பொதுவா கெட்ட.
வாசர் அப்படின்னா கெட்ட எண்ணங்களை கூடிய அந்த வார்த்தைகளாக, அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்காது.
அவ்வளவு கடுமையான சொல்லுதான் சொல்லுவாரா?
துர்வாசகங்களை பேசக்கூடியவர். அதனால அவர் பேரு துர்வாசர்.
ம் அப்படி
எதுக்கு அது என்ன அப்படி என்ன பேசுவாரு அப்படின்னா சாபம் கொடுப்பாரு. எதற்கெடுத்தாலும் யாரை பார்த்தோன்னே சாபம் கொடுப்பாரு. யாரையா பார்த்துட்டாரா, அவருக்கு ஏதாவது தோணுதா, உடனே நீ இப்படி போயிரு, நீ அப்படி போயிரு அப்படி சாபம் கொடுப்பார்.
சும்மா போற வரவங்க கிட்ட சாபம் கொடுக்கறது
போற வாரவங்களுக்கெல்லாம் சாபம் கொடுக்கறதுக்கு அவருக்கு என்ன பைத்தியமா?
இல்லைங்க. அவருக்கு அவர் எதுக்கு வந்தாலே கொடுத்துட்டு போயிடுவாருன்ற.
அது ஏன் கொடுக்குறாரு அப்படின்னா, அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு சாபம் கொடுக்கிறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவருடைய தவ வலிமையாகப்பட்டு பெருகிட்டு போகும். இப்போ பொதுவாக ஞானிகளுக்கு தவ ரிஷிகளுக்கெல்லாம் ஒருத்தருக்கு சாபம் கொடுத்துட்டாங்கன்னா தவ வலிமை குறைஞ்சு போயிடும்.
கண்டிப்பாங்க.
ஆனா துர்வாசர் வாங்கிய வரம் என்ன அப்படின்னா, அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு சாபம் கொடுக்குறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவருடைய தவ வலிமை பெருகிட்டே போகும். அதனால யாரை பார்த்தோம்னா எதுக்கு எடுத்தாலும் ஆனா தவறை கண்டுபிடித்து தான் சாபத்தை கொடுப்பார். அது ஒண்ணு.
ஆனா இதே வேகத்துல இருக்க விட்டி அவருக்கு கொஞ்சம் மனசுல கொஞ்சம் மமதை ஏறிக்கிடுச்சு. நம்மளே கண்டவனுக்கு புள்ள சாபம் கொடுக்குற, நம்மளே எப்படின்னா ஜெயிக்க போறேன் அப்படின்ற அதே வேகத்துல கௌரவர்கள்ட்ட போறாரு. அங்க ராஜ விருந்து நடக்குது, சாப்பிட்றாரு. அவன் துரியோதனப்பட்ட என்ன பண்றேன், எப்படியாவது இவங்களை பழி வாங்கி ஆகணும், நம்ம பஞ்சபாண்டவர்களை விட்டுட்டா அவன் வந்து திருப்பி கொடியை நாட்டு போடுவான் அப்படின்னு அவர் இருக்கக்கூடிய கூடாரத்துக்கு அவரே வனவாசத்துல போய் அங்க ரொம்ப துவச்சுக்கிருக்காரு.
இப்ப துர்வாசர் அமர்ந்திருந்தார்.
சரிங்க,
அமர்ந்திருக்கும் பொழுது தியான நிலையில இருந்தார்.
எப்படிங்க?
தியான நிலையில இருந்தார் துர்வாசர்.
யாருங்க? சரிங்க,
தியான நிலையில இருக்கக்கூடியவர்களை போய் இடையூறு செய்யலாமா?
செய்யக்கூடாதுங்க, செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. ஆனா செஞ்சவ கைகை என்ன தெரியுமா செஞ்சா? இந்த கட்டை விரல் இருக்கு பாத்தீங்களா, இந்த கட்டை விரலை துர்வாசருடைய மூக்குல போய், சிறு குழந்தை தானே, குழந்தை சேட்டை பண்ணதான் செய்யும்.
சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். குழந்தை. சரிங்க,
சேட்டை பண்ணாதான் அது குழந்தை.
கண்டிப்பாங்க.
சும்மாவே இருந்தா அதுக்கு பேர் பொம்மை.
பொம்மை.
அப்ப சிறுவயது குழந்தையாக இருக்கும் பொழுது கைகை சேட்டை பண்ண வச்சு அந்த சிறுவயதின் காரணமாக விளையாட்டு போக்காக கட்டை விரலை துர்வாசனுடைய மூக்கின் நுனிக்குள்ள விட்டு விளையாடுறாங்க அந்த அம்மா. அப்ப தவ நிஷ்டை கலைஞ்சு போயிருது. என்னதான் குழந்தை என்றும் பாராமல் செய்தது தவறு அப்படின்ற காரணத்துக்காக கொடுத்த சாபம் தான் கட்டை விரலாகப்பட்டது இரும்பாக போகட்டும்.
இது அதாவது ஒரு குழந்தை போய் துன்புறுத்துச்சுன்னு அவர் சாபம் கொடுத்துருக்காரு.
கொடுப்பார்ல.
ஒரு ஏங்க ஞானியா இருக்கப்படுறவர் 8 அறிவுக்கு பக்கத்துல வந்துட்டார், 7 அறிவு அடைஞ்சவர். சரி ஒரு சிறுபுள்ள தானே செய்யுது அப்படின்னு அவரை மன்னிச்சு விடலாம்ல. ஏன்னா விட மாட்டாங்க. இந்த ஆம்பளைகளுக்கு ஒரு கெட்ட குணம் என்னன்னா நம்மளை சீண்டி பாட்டா ஏதாவது ஒன்று செருப்பு செஞ்சோன்னு. இதே போலதான் நான் வந்து எப்பயுமே நீ வந்து எங்க அம்மா அப்பா கன்னியம்மா வளர்த்துருக்காங்க, அதனால சொல்றேன், கண்ணை ரொம்ப சின்ன பிள்ளைதான், கண்ணை ரொம்ப சின்ன பிள்ளைதான்.
பரவாயில்ல, ஒத்துக்கிறீங்களேங்க. சரி சரி. ம்
இதே சேட்டையத்தையும் அவர் எல்லா வீட்லையும் போய் வெண்ணெய் பால் மோர் எல்லாத்தையும் திருடிக்கிட்டு இருந்தாரு. திருடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாட்ட வந்து 50 பேரும் சொல்றாங்க, பிள்ளையா வளர்த்துருக்க நீ இப்படி போட்டு சித்திராதப்படுத்துது இருக்க புள்ளாத்தையா அப்படின்னு.
ம் ம்
சின்ன பையனை உன் பிள்ளை இனிமேல் வீதியில் விட்டுன்னு எங்க வீட்டு பிள்ளையெல்லாம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனை அடிச்சிருக்கலாம், கொண்டிருக்கலாம்.
ஒரு
அப்படி இருந்து ஒரு பச்சை மண்ணு உரல்ல கட்டி வச்சுட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு, போனாரு, 2 மரத்தை தின்னாரு, அவங்க 2 பேரும் வெளியே வந்துட்டாங்க.
ம் ம்
எதுக்காண்டி அவங்க செஞ்சாங்கன்னா, அதே ஒரு விஷயம் நல்லாவே சொல்லியிருக்காங்களே, அதாவது பெண் புத்தி பெண் புத்தி நடக்கக்கூடியது அப்புறம் நடக்கக்கூடியதை முன்னவே யோசிக்கிற அந்த ஒரு தன்மையில அந்த அம்மா இருந்ததுனால தான் கிருஷ்ணனை கட்டி போட்டாங்க.
ம் ம் முன்கூட்டியே கணிப்பவள். ம்
அப்படி உயர்வான குணம் கொண்ட நீங்க எனக்கு இந்த மாலை மட்டும் கொடுத்தா என்னங்க?
ம் ம் அதெல்லாம் சரிதான். யசோதா கட்டி போடும் பொழுது கண்ணனுடைய இடுப்புல கயிறு வச்சு கட்டிட்டாங்க.
ஆமாங்க.
கட்டியதற்கு ஒரு பாடு மண்ணை திங்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கண்ணனை வந்து திட்டுறதுக்காக அந்த அம்மா வந்து பார்க்கும் பொழுது கண்ணனுடைய இடுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதி செவந்து போயிருந்ததாம்.
ம் ம் ம்
உலகளந்த பெருமானுடைய பகுதி இடுப்பு பகுதி செவந்து போனோடனே இந்த யசோதாவுக்கு உயிரே போயிருச்சான்.
செவந்துருச்சு.
இப்படி பண்ணிட்டோமே பிள்ளைய அப்படின்னு. அப்ப
எப்பயுமே கண்டிச்சிருவீங்க முதல்ல. இந்த பெண்கள் வந்து தாரமா இருக்கட்டும் தாயா இருக்கட்டும் முதல்ல கண்டிச்சிடுறது. கண்டிச்சு விட்டு இப்போ நானே சின்ன வயசுல நிறைய தவறு பண்ணியிருக்கேன். என்ன பண்ணும்னா, எங்க அப்பா வந்து ஒரு அடி தான் அடிக்க வருவாரு, எங்க அம்மா காப்பாத்துறாங்களா என்னைய.
ம் ம்
எங்க அப்பா அடிச்சிருந்தாலும் ஒரு அடியில இந்த வடிவேலு ஊத்து மாதிரி ஒரு அடியில அடிச்சுட்டு போயிருப்பானடாவன் அப்படின்ற மாதிரி விட்டுருப்பாங்க. இவங்க அடுப்படி கூட்டு போய் விளக்கமாறு செருப்பு நான் வாங்கினேன் சின்ன வயசுல.
அப்படி அப்படி கிடையாதுங்க.
அப்படி அடிச்சுட்டு எதுக்கு சொல்லுவாங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி என் பிள்ளை அந்த அந்த ஆளை அடிப்பேன்னு நினைச்சு நான் அடிச்சேன், இப்போ என் பிள்ளை சேர்ந்து வச்சுன்னு எனக்கு ஊத்தி விட்டு என்னையெல்லாம் தேய்ச்சிருவாங்க. அப்படி உயர்ந்த இடம் தான் எல்லாமே சேர்த்து, ஆனா கொடுக்கத்தானே மாட்டேன்றீங்க.
அடியாத பிள்ளை, அடியாத பிள்ளை படியாதுன்னு இருக்கிறாங்க.
ஆமாங்க,
அடிச்சு வளர்த்தா தான் பிள்ளைகள் ஒழுக்கமாக வளரும். அதே சமயத்துல பிள்ளைகளை அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெற்ற தாயாகப்பட்டவன் மனம் கலங்கக்கூடியவனும் பெற்ற தாயாகத்தான் இருப்பான்.
சரிங்க.
எதற்காக?
ம்
பிள்ளைகளுடைய எதிர்காலத்தின் நலன் கருதி தான். கண்டித்து வளர்த்தல் தான் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். ஆக எந்தெந்த விஷயத்துல செல்லம் கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் இருக்கு. சரியா? அடையாளத்தை சொல்லுங்க. மான், மான் எப்பேற்பட்ட மான் எப்படி இருக்கும் அப்படின்ற அங்காடையாளம் கூட சொல்லுங்க.
இப்படி இப்படி உங்ககிட்ட ஒரு பண்பா நடந்துகிட்டாத்தான் தலைவின்ற தளத்துல சரி போனா போதும் இந்த விஷயத்தெல்லாம் படாருன்னு சொல்லுவீங்க. உங்ககிட்ட வம்பு பிடிச்சா நான் பிடிச்சிட்டு போக முடியுமா? இருந்தாலும் கேட்டீங்கல்ல அற்புதமா அப்படின்ற காரணத்தினால கானகத்தே நின்றுலாவும் காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் உணர்காரிகையே
உட்காரியா உட்காரியா.
மேயாதமான் மேயாதமான் ஆன்
மேயாதமான் மேயாதமான
ஆ ஆ மேயாதமான்
மேயாதமா
மேயாதமான் புல்மேவாதமான் மேயாதமான்
மேயாதமான் புல்மேவாதமான் மேயாதமான்
மேபூ காணடைந்து நறு சந்தனமும் புணுகும் கமலும் சடபங்கள் அணிந்து சுடகு படர்ந்து புல்மேயாதமான்
மேவும் கானகமடைந்து நறுசந்தனமும் முடுங்கமலும் தடவங்கடலும் சுர என்று உலை மேவும் கானகமடைந்து நறுசந்தனமும் முடுங்கம் களவங்கடலும் சுர என்று உலங்கிட மேயாதம்மான்.
தேனும் பாகும் தினைமாவும் நின்பதில்லாதொரு உள்ளரு போதும் தேனும் பாகும் தினைமாவும் தென்பதில்லாதொரு உள்ளரு போதும் மேயாதமான்
தேனும் பாலும் திடிமாவோ தின்பதினால் ஒரு உள்ளது போ மேயாதம்மான்.
சாயாத இது சாயாத சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் தலை நிமிர்ந்து பாயாதமான் தலை நிமிர்ந்து பாயாதவான்
மான்வர கண்டதுண்டோ வள்ளி உள் பார்வையிலே,
மாந்தர கண்டதுண்டோ
மான்வர கண்டதுண்டோ
அது புல் போல நன்மேனி புல் போல நன்மேனி துளகிட புவிதன் அழகிய மாந்தர கண்டதுண்டோ உண்டோ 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 உண்டோ.
இது மானுக்குறை அடையாளமா?
மான் சொன்னது என்ன வரைக்கும் உங்களை தானேங்க.
என்னைவா எங்க அண்ணனை கூப்பிட்டு ஓடி போயிருங்க.
ஆமாங்க, நீங்க யாரை கூப்பிட்டா நான் மான் சொன்னது உங்களை தான்றது உண்மையானது.
அண்ணா வாயா.
மேலதாரம் கேட்கும் காலம் விரைவில் வருக வருக வென்று மேல் பார்க்க வந்தேன் அம்மா. விடிய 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 கதைகள் சொல்ல வருவாய் நீ கல்யாண பெண்ணாக, வருவாய் நீ கல்யாண பெண்ணாக.
மனம் இருக்க இருக்க அப்படி அப்படி மேலதாரம் கேட்கும் கால விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனடி.
கேட்கும் காலம் கண்ணம் கண்ணாட காதலன் பாட கைகள் பூமாலை தோளில் சேர.
அப்படி கண்ணம் கண்ணாடி காதலல் பாட கையில் பூமால் தோளினில் சேர.
இல்லறம் உருவாக நல்லறமாக முல்லை போல் மலர் கொண்ட அழகிடி வருக. இந்த மதுரசம் தங்குது தங்குது இந்த அதிசயம். ஓ
அப்படியே ஆடை முழுது நனைய ஏ இந்தா ஏ இந்தா ஏ
ஆடை முழுதும் நனைய நனைய வலை அடிக்குதம்மா, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வலிய வலிய அலை அடிக்குதம்மா, நீல விழிகள் மயங்கி மயங்கி கலை படிக்குதம்மா, அந்த நினைவு வந்து என் மனதில் குடி புகுந்ததம்மா.
அப்படியே.
அண்ணா அண்ணா, யாரா இருக்கும்?
என்னம்மா கந்தன் குறைய இருக்கப்படாது.
எந்த குறை இருந்தாலும் முருகா முருகா விரைவில் வாருங்கள்.
முருகா முருகா முருகா.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தளமேலும்
முரசொலிக்க
வரிசங்கம் நின்றாங்கே ஒளியசைக்க.
போறியா?
மத்தளமேலும்
முரசொலிக்க
வரிசங்கம் நின்றாங்கே ஒளியசைக்க.
கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டே,
கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன், அந்த கனவுகள் நனவாக உறவுதாய்.
கனவு கண்டே
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு,
உன்னை மனம்.
உன்னை மணப்பதற்கு.
வள்ளி, அடியேன் தான் வந்தது. நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சுவாமி பிராணநாதா,
சொல்லுங்க. போயிரும் கொஞ்ச காலத்துல எனக்கு.
எல்லாம் அப்படி சொல்லாதீங்க சுவாமி.
ஆ சரிங்க,
என்றைக்கு தீர்காயுசோடு இருப்பீங்க நல்லா.
நன்றி நன்றி நன்றிமா.
நீங்க தான் எங்களுக்கு கொடுக்கணும், நான் சொல்ல முடியுமா?
நீங்க கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, சொல்லுங்களேன்.
எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும். தாரத்தில் இரண்டாவதாக இருந்தாலும் தரத்தில் முதலிடம் தந்து எல்லோராலும் வள்ளி என என் பெயரே முதலில் அழைக்கப்பட வேண்டும்.
ம் ம்
என் நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும்.
நீங்க கேட்டது போல வள்ளி
எங்க அண்ணன் சூப்பர் சிங்கர்ல வரணும்.
வரட்டும் வரட்டும். நல்ல விஷயம்தான், நல்ல விஷயம்தான். அவரும் மென்மேலும் வளரணும், நம்மை சார்ந்தவங்களும் மென்மேலும் வளர வேண்டும்.
ஒரு அண்ணன் வந்துட்டாருன்னு தன்னன்னு வரணும்.
இந்த கிராமத்து பொதுமக்கள் இல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் உய்யம் பெற வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துல வள்ளி தெய்வானை சேனாதிபதி அடியேன் முருகன் அப்படின்னு உலகத்தோர் அழைக்கட்டும்.
ஓ மாங்கல்யம் தந்தனானே நவஜீவன கேதுராதண்டே.